கயால கொடுக்கிற பிண்ட தர்ப்பணத்தினால முன்னோர்கள் பாவம் நீங்கி முக்தியடைய காரணம் ஒரு அசுரன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கயாசுரன்கிற அசுரன் விஷ்ணுவை நோக்கி தவம் இருக்கான். விஷ்ணு உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. என்னுடைய உடல் புனிதமடைய வேண்டும், என்னோட உடலை தொடுபவர்களும் புண்ணியம் பெற வேண்டும்னு கேக்குறான். விஷ்ணுவும் அந்த வரத்தை வழங்குறாரு. இதனால அனைவரும் கயாசுரனோட உடலை தொட்டு தங்களோட பாவத்தை போக்கிக் கொள்றாங்க. யமனோட வேலை இதனால தடைப்படுது. பூமியோட பாரமும் அதிகரிக்குது. பிரம்மா இதை விஷ்ணுவிடம் சொல்லி முறையிடுறாரு. கயாசுரனோட உடல் புனிதமானது, அதை யாகத்திற்காக கேளுங்கன்னு சொல்றாரு விஷ்ணு. பிரம்மாவும் கயாசுரனிடம் இதை கேட்க அவனும் ஒப்புக்கொள்றான். பிரம்மா தன்னோட யாகத்தை தொடங்குறாரு. பிரம்மாவோட ஆணைப்படி யமன் கயாசுரனோட தலை மீது கல்லை வைக்கிறான். கல்லை வைத்தும் கயாசுரனோட உடல் அசையுது. அப்போது விஷ்ணு கதாதரனாக தோன்றி கயாசுரனோட மார்பு மீது கதையையும் அவனோட முகத்தின் மீது தன்னோட காலையும் வைத்து அவனை பாதாள லோகத்திற்கு அனுப்புறாரு. அதற்கு முன்னாடி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. இந்த தலத்திற்கு என்னுடைய பெயர் வேண்டும், இங்கு பிண்ட தர்ப்பணம் கொடுப்பவர்களுக்கு பாவம் நீங்கி மோட்சம் அடைய வேண்டும்னு கேட்கிறான். விஷ்ணுவும் அந்த வரத்தை வழங்குறாரு. அன்றிலிருந்து இங்கு பிண்ட தர்ப்பணம் கொடுப்பது வழக்கத்திற்கு வருது. இன்றளவும் விஷ்ணுவோட பாதத்தை நம்ம கயால காணலாம்.